என்ன மாமா உங்க பேர் என்ன?
நாத்திகம் நாராயணன்.
ஏன் நாத்திகம் நாராயணன் வச்சீங்க?
பகுத்தறிவு கொள்கையின் காரணமா மாத்திட்டோம். எங்க அம்மா அப்பா வச்சது நாராயணன் வச்சிருந்தாங்க. அறியாமையின் காரணமா பல வேலைகள்லாம் செஞ்சிருக்கிறேன். தேங்காய் உடைக்கிறதும் சாமி ஆடுறதும் இந்த நிகழ்ச்சியில நான் செஞ்சுட்டு இருந்திருக்கிறேனுங்க. அப்புறம் மறுபடியும் பகுத்தறிவு வந்தது காரணத்தினால நான் அதையெல்லாம் சும்மா முட்டாள்தனம்னு நினைச்சு நான் அதையெல்லாம் விட்டுட்டேனுங்க.
எத்தனை வயசு வரைக்கும் சாமி கும்பிட்டீங்க?
ஒரு 29 வயசு வரைக்கும் கும்பிட்டு இருக்கிறேன் மாமா.
அப்படியே விட்டுட்டீங்க. பெரியார் இயக்கத்துல எப்ப சேர்ந்தீங்க?
பெரிய இயக்கத்துல நான் ரொம்ப நாளா இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினரா இருக்கிறேன்.
சரி, அப்போ நீங்க சாமியை வெறுக்க வேண்டிய காரணம் என்ன?
வெறுக்க வேண்டிய காரணம் என்ன மாமா, கோயில தீச்சட்டி எடுக்கணும்னு சொல்லி கும்பிட்டுதாங்கன்னு சொல்லி எங்க ஊர்ல ஒரு கோயில தீச்சட்டி எடுக்கிறா 3 வருஷத்துக்குன்னு சொல்லி கும்பிட்டுதான்னு சொல்லி எடுக்க சொல்லியிருந்தாங்க. முதல் வருஷம் எடுத்துட்டேன் தீச்சட்டி, கையில இருந்து ஊருக்குள்ள ஆடிட்டு வர்றது. அப்புறம் ரெண்டாவது வருஷம் தீச்சட்டி எடுத்துட்டு வரும்போது அந்த கோயில் தர்ம கருத்தா மற்றவங்க எல்லாம் அந்த கோயிலுக்கு முன்பகுதியில் ஒரு புறம்போக்கு இருந்ததுங்க. அந்த கோயில இடத்த பிடிக்க, அந்த இடத்த கோயிலுக்கு சொந்தமாக்குறதுக்காக நீ சாமியாடி தீச்சட்டி எடுத்துட்டு வர்றீங்களா ஆடிட்டு, நீ இந்த இடத்துல வந்து உட்காந்துக்க, நான் இந்த இடத்த குடிகொள்ள வாரேன் அப்படின்னு சொல்லி
ஃப்ராடு பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமா.
சரி,
ஆனா அந்த கார்த்திகை மாசம் கருப்பு கட்டுறது 3 பிரிவு. ஆனா உங்களுக்கும் மற்றவங்களுக்கு எல்லாம் பாக்குற போது அந்த மாசத்துல 3 ஒரே பிரிவு தான். ஐயப்பன் தான் வேட்டி கட்டி கருப்பு வேட்டி கட்டுறான்னு நீங்களா நினைக்கிறீங்க. ஆனா அதுல 3 பிரிவு இருக்குதுங்க. மெய்யப்பன், ஐயப்பன், பொய்யப்பன். ஆனா மெய்யப்பன்னு சொன்னா பெரியார பார்த்திருக்கிறோம்,
ஈவேரா பெரியார்.
பெரியார பார்த்திருக்கிறோம்.
உங்களுக்கு கோபம் வந்தது உங்க ஊர் சாமி பேர்ல.
ஆமா
ஐயப்ப சாமி இருக்கிறது வந்து கேரளால.
ஆமா,
அந்த சாமி உங்களை என்ன பண்ணுச்சுன்னு நீங்க கோவிச்சுக்கிறீங்க?
அது ஒண்ணும் பண்ணல. இவங்க நடந்துக்கிற முறை பின்பற்றி பாக்குற போது
இல்ல மாமா, நீங்க வந்து ஒரு நியாயமான கருத்து சொல்றீங்கன்னு வைங்க, நியாயத்துக்கு கட்டுப்பட்டதா சொல்லணும்.
ஆமா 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 ஆமா
உங்களுக்கு கோபம் வந்தது உங்க ஊர் சாமி பொய்யா இருக்கலாம், கேரளா சாமிக்கு பேர்ல நீங்க கோவிச்சுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு.
ஆமா, இந்தியாவிலே சாமியின் பெயரால் எங்க இருந்தாலும் இதே அயோக்கிய தொழில் தான் பண்ணுவாங்க போல இருக்குன்னு சொல்லி
அப்படி என்ன அயோக்கியத்தனத்தை நீங்க ஐயப்ப சாமி கோயிலுக்கு, நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
இதை இன்னொருத்த அபகரிச்சு இல்ல
போகாம ஒருத்தர் எப்படி மாமா நீங்க மெய்யப்பன்னா நீங்க பெரியார பார்த்து தெரிஞ்சீங்கன்றீங்க.
தெரிஞ்சு
ஆக உன்னை பார்த்து சொல்றதான மரியாதை, அதான மெய்யப்பன்.
மரியாதை தான்.
நீங்க ஐயப்பனை பார்க்காமலே நீங்க எப்படி?
அப்புறம் இதுதான் இது ஐயப்பன் சாமியினுடைய சமாஜம் அல்ல, அதுலயே சாமி தான் அடங்குது. இந்த
ஆக உங்க மனசுல ஏற்பட்ட விரக்தி.
விரட்சி.
ஆக பெரியாரோட கொள்கை பிடிச்சோ கோட்பாடு பிடிச்சோ நீங்க போகல.
அப்புறம் ஆமா, முதல்
என்ன? ஆமா, உங்களுக்கு உள்ளூர்ல ஏற்பட்ட பகையினால பிராடு பண்ணானுங்க, அதனால நீங்க தடுத்தீங்க.
பகை அல்ல பிராட. ஆமா,
ஆனா உங்களுக்கு ஐயப்பனை பத்தியும் ஐயப்பன் கோயிலுக்கும் நீங்க போனதில்லை.
போனதில்லை.
ஏன் போல? போகாமலே எப்படி நீங்க ஒரு முடிவு எடுத்தீங்க?
அது இந்த மாதிரி சாமியின் பேரில் எல்லாமே இப்படித்தான் இருக்குங்கிற ஒரு மனப்பூர்வமான ஒரு ஆழமான கருத்துல எண்ணி வந்திருக்கிறேன்.
சைக்கலாஜிக்கலா மனநிலை பாதிப்பு.
ஆமா ஆமா.